வணக்கம், Tasty Tamil Kitchen இன்றைக்கி தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய தக்காளி 20, சின்ன தக்காளியாக இருந்தால் 25 எடுத்துக்கோங்க. 15 பல் பூண்டு, வரமிளகாய் 10, புளி ஒரு எலுமிச்சை அளவு, பச்சை மிளகாய் 15, மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், கடுகு, பெருங்காயத்தூள், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போது தக்காளியை நல்லா கழுவி பேப்பர் டவலில் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி சேரக்கூடாது. தண்ணி சேர்ந்துச்சுன்னா தொக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போது தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி ஒரு அடி கனமான பாத்திரத்தில் போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போது தக்காளி நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதனோட தோலை நீக்கிட்டு அதனோட தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் வேக வச்ச தக்காளி, பச்சை மிளகாய், புளி, வரமிளகாய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறமா 3 வரமிளகாய், அப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தொக்கு நல்லா கெட்டியாகிறது வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். தொக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா விடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். அதுவும் இல்லாமல் கையிலெல்லாம் தெறிக்கும். தொக்கு கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சே கிளறிட்டே இருங்க. தொக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ எண்ணெய் மேலே திரண்டு வர்றது வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போது தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் மேலே திரண்டு வந்துடுச்சு, நல்லா கெட்டி ஆகிடுச்சு தொக்கு. இதை சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். தண்ணி எதுவுமே படாமல் யூஸ் பண்ணுங்கள். Thank you.